srimathi வழக்கில் இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, ஏன் நீதி வழங்குறதுல இவ்வளோ தாமதம், நீதி கிடைக்குமா கிடைக்காதா, நீதி ஏழைகளுக்கு எட்டாக்கனியாவே இருந்துருமா, சவுக்கு சங்கர் போல வார்த்தைகளில் வலிமையோட எளியவர்கள் மீது கடுஞ்சொல்ல பயன்படுத்தி புண்படுத்தி புழுக்களாக பார்க்கும் சவுக்கு சங்கர் போற எண்ணங்கள் உள்ள மனிதர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த srimathi தாயார் கடும் சொல்லால புண்ணாகி நொந்து போயிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க கடந்து வந்த பாதையை நீங்கள் பார்க்கலாம். ஒரு தன் மகளை இறந்த பிரகாரம் தான் வலிமையோட தான் மகளுக்கு நீதி கிடைச்சே ஆகணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட ஏறாத படி இல்லை, பார்க்காத அரசியல்வாதி இல்லை, இறுதியாக நீதிமன்றங்களையும் வழக்கறிஞர்களையும் நம்பி தன்னுடைய நீதி நிலையம் நாட்டணும் அப்படின்ற ஒரே இலக்கோட அவங்களுடைய பயணம் நீண்டுகிட்டு இருக்கு. இந்த பயணத்துல நாம் ஏன் அவங்களுக்காக பங்கெடுக்கிறோம்? இது ஒரு ஸ்ரீமதிக்காக கிடையாது. பள்ளியில் படிக்கிற ஒவ்வொரு பெண் பிள்ளைக்காகவும் இந்த தீர்ப்பு எழுதும்போது அன்னைக்கு குரல் கொடுத்தது நம்மளா இருக்கணும். பெண்களுக்கு, குறிப்பா பள்ளி மாணவிகளுக்கு எங்க எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் அங்கு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். ஏன்னா இங்க வந்து பெண் பிள்ளைகள் மட்டும்தான் எப்பவுமே வந்து தனக்குள்ளார அவமானம் வந்துடும், உடல் ரீதியாக பார்க்கும் அளவுக்கு அவமானங்களை சந்திக்கிற சூழல் இங்கே சமூகத்தில் இருக்கு. இந்த மாதிரி சூழலை தான் srimathi தாயாருடைய அவமானங்கள். உன் பிள்ளையே இல்லை, உன் வீட்டுக்காரனே இல்லை, நீ வெறுப்புலையும் வேதனையிலையும் உன் பிள்ளைய திட்டன அடிச்ச, அதனால உன் பிள்ளை சூசைட் பண்ணிக்கிச்சு.
தழுவல்கள், கொஞ்சல்கள், அதுமாரி சில பேர் வெறித்தனமான வேதனையான சொற்களை சொல்லி சில பேர் வந்து அவ இவ பெண்களுக்கு எப்பொழுதுமே இழிவான சொல்லியே சில நபர்கள் பேசி பேசி காலம் கடந்து வருகிறார்கள். இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். ஏன்னா அந்த இது வரைக்குமே வழக்கு வந்து போகிற பாதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டலுக்கு வந்து பர்மிஷன் இல்லாமல் நடந்துச்சுன்ற ஒரே ஒரு கால சூழலை வச்சு தான் நடக்குது. அந்த பெண் பள்ளி மாணவி இறந்துட்டாங்க என்ற சூழலிலே வழக்கு நடைபெறல. ஏன்னா அப்படிப்பட்ட ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் சிபிசிஐடி கொடுக்கல. புலன் விசாரணையில் மாணவி தற்கொலைக்கு மட்டும் முயன்றார் அப்படின்ற மாதிரி தான் ஆதாரங்கள் கொடுத்துருக்காங்க. DGP எடுத்த உடனே சைலேந்திர பாபு இது வந்து தற்கொலை தாங்க, இது ஒன்றும் அவ்வளோ முகாந்திரமே இல்லை அப்படின்னு வெளிப்படுத்திருக்காரு. விசாரணை செய்யாமலே தற்கொலைன்னு என்னாலையும் சொல்ல முடியாது, உங்களாலையும் சொல்ல முடியாது. இதே போல தான் karthikpillaiயும் பெண்களை இழிவுபடுத்தி பேசுகிறாரு, அவமானப்படுத்தி பேசுகிறாரு, மானபங்கப்படுத்தி பேசுகிறாரு. அவர் மீது என் மனம் புண்பட்டுச்சுங்க அப்படின்னுட்டு selvi அவர்கள் போய் DGP கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததோட இருக்குது, அதுக்கு என்ன நடவடிக்கை ஒன்றும் இல்லை. சவுக்கு சங்கர் காவல்துறை அதிகாரியை பெண்ணை திட்டுறாங்க. இப்போ இருக்கிற அரசாங்கம் மீது நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கு. இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு பெண்ணை திட்டம் பொழுது அவங்க வெளிப்படையாக ஆதாரத்தோடு கொடுக்கும் பொழுது அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் உங்களுடைய எதிர்த்தரப்ப வாதத்தை வைங்க, கேள்வி கேளுங்க. எல்லாத்துக்கும் கேள்வி கேட்குற உரிமை இருக்குது, சுதந்திரம் இருக்குது. யாரும் கேட்கக்கூடாதுன்னு கிடையாது, எல்லாரும் கேட்கணும், சொல்லணும். ஆனால் அது நியாயமான முறையில், நேர்மையான முறையில் உங்களுடைய ஆதங்கத்தையும் எடுத்து வைக்கணும். ஒரு பிள்ளைய வந்து இழந்துட்டாங்க, அவங்க எதை வேணாலும் பேசுவாங்க, அவங்க எளிமையானவங்க. ஒன்றும் பல கோடி சொத்து வச்சுக்கிட்டு நான் கேஸ் போட்டு வாதாடுறேன்னு இல்லை, எல்லாமே அவங்களுக்கு இயற்கையாக கொடுத்துருக்கு. தான் தேடி போய் எதையுமே எடுத்துக்கல. அப்படின்ற சூழலில் பணக்காரங்க போராடி நீதி எடுத்துருவாங்க, ஏழைக்கு போராடினால் நீதி கிடைக்காது. அதனால் ஏழையின் பக்கம் எப்பொழுதும் உங்கள் BEST ART MEDIA இருக்கும். நன்றி, வணக்கம்.